அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி ரொம்ப அழகான வித்தியாசமான ஒரு ரீடிங் பார்க்கலாம். ஸோ உங்கள் லைஃப்பில் அடுத்தது எதை நோக்கி வரப்போகுது, உங்களுக்கான ஹீலிங் மெசேஜாக ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து என்ன கிடைக்கிது, அதே மாதிரி உங்களுக்காக யூனிவர்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அஸ் யூஷுவல் ஷஃபிள் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்தாச்சு. செட் ஒன், செட் டூ. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ செட் ஒன் பார்த்துக்கலாம். இந்த மெசேஜஸ் நம்ம ஸ்பெஷலாக பார்க்கலாம். ஏஞ்சல் ஹீலிங் மெசேஜும் அண்ட் உங்களுக்காக யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஸோ நீங்கள் வந்து நிறைய எஃபோர்ட் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நிறைய பொறுமையாக இருக்கீங்க, நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் ஏதோ ஒரு விதத்தில் வந்து அது உங்களுக்கு முழு முழுமையாக இல்லாத தனமாக போய்கிட்டே இருக்குது. அது நீங்கள் எதேதோ யோசித்து அடுத்தது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுடைய காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் நோக்கின பயணமாக இருந்தாலும் சரி, நிறைய எஃபோர்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களையும் மீறி அந்த ஒரு இழப்புகளை ஈடு செய்யறதுக்குனே உங்களுக்கு நிறைய நேரம் போய்கிட்டே இருக்குது. நிறைய செலவு பண்ணுறீங்க, பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களுடைய ஆற்றலும் சரி, அப்படி தான் உங்களுக்கு போயிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் நிறைய விஷயத்த இப்போது என்னை பொறுத்தவரையும் நிறைய நஷ்டம், ஒரு விரக்தி, இந்த ஒரு மனநிலையில் தான் இருந்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களை அறியாமலே உங்களை சுற்றி ஏதோ ஒரு சண்டை சச்சரவு இப்படியே போய்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் மோஸ்ட்லி கமிட்டடான பீப்புள்ஸ் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு ஏதோ கொஞ்சம் உடல்நல குறைவுகள் இருக்கலாம். மேபி இந்த கிளைமேட் சேஞ்சிங்லாம் கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ இது எல்லாருக்குமே பொருந்தும்னு கிடையாது, ஒரு சிலருக்கு இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கடன் பிரச்சனை இருக்கலாம், அதை அடைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய உழைப்புகள், உங்களுக்குன்னு இருக்கிறத வந்து யாரும் உங்கள் கூடவே இருந்து ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் உங்களுக்காக விஷயங்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிக்கிட்டே இருக்குது. உங்களை உங்களை கூடயே இருந்து நெருங்கி இருந்து ஒன்று ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சே நீங்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை தெரியாமல் நடக்குதான்றது நீங்கள் தான் உங்களை வந்து அனலைஸ் பண்ணிக்கணும். என்ன ஒரு செயல் நீங்கள் செயல்படுத்தினாலும் சரி, நிறைய சிக்கல்களும் தடைகளும் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஸோ அப்கமிங் டேஸில் நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக ஏதாவது முடிவெடுக்க போகிறீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக நீங்கள் பார்த்து சைன் பண்ணணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் இதில் அஜாகிரதையாக இருந்தால் கூட நீங்கள் நிறைய விஷயங்கள், கவலைகள், துன்பங்கள், தேவையில்லாத அலக்கழிப்பு, உங்களுடைய டைம் வேஸ்ட் ஆகுது, உங்களுடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது, இப்படி சில சிக்கல்கள்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நிறைய தியாகம் பண்ணியாச்சு, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நாட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த பொருள் மீது பொருள் மீது கூட உங்களுக்கு அந்த ஆசை இருக்கலாம். அதை அடைஞ்சே தீரணும், எப்பேற்பட்டாவது நான் அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு பொருள் விஷயத்து மேலே ரொம்ப ஆசையாகவும் இருக்கீங்க. அட் the same time கொஞ்சம் உங்களுக்கு அப்பப்போ மன ரீதியாகவும் ஏதோ ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் நீங்களாவே நீங்கள் வந்து அதை சரி செய்யவும் முயற்சி பண்ணிக்கிறீங்க. பட் உங்களுக்கு கண்டிப்பாக ஹீலிங்கும் தேவைப்படுது. ஸோ நீங்கள் மோஸ்ட்லி எவ்வளோ அமைதியாக நீங்கள் இதை கன்சிடர் பண்ணுறீங்க, இதை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு இந்த தொல்லைகள்ல இருந்தெல்லாம் விடுபடுறதுக்கான காலம் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் நீங்கள் குயின் ஆஃப் பென்டக்கல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாக உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளுமே இனி பிரகாசமாக மாறும். நிறைய ப்ராக்டிக்கலாக யோசிக்கிற ஆள் நீங்கள். உங்களை ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுப்பாங்க. அதாவது உங்ககிட்ட நம்பி யாராவது வந்து ஏதாவது சொன்னாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து அந்த தாய்மை உணர்வு அதிகமாக இருக்கும். நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி நல்லா பார்த்துப்பீங்க, நர்ச்சர் பண்ணுவீங்க. உங்களுக்குன்னு சில கைத்திறன்கள்லாம் நிறைய இருக்கும். அது பேஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னாலும் நிச்சயமாக க கிடைக்கும். அந்த வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து கடனில் இருந்தெல்லாம் கூடிய சீக்கிரம் வெளியே வர போகிறீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற உங்கள் மனசு நிச்சயமாக அதுக்கான பலனை இறைவன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அந்த யூனிவர்ஸும் உங்களுக்கு ஏஞ்சல்ஸும் கண்டிப்பாக உங்களை வழி நடத்துவாங்க. ஸோ லைஃப் அடுத்த கட்டம் கொண்டு போகணும், இந்த காதல் அடுத்தது திருமண வாழ்க்கைக்கு கொண்டு போகணுன்றவங்களுக்கும் அது சார்ந்த நல்ல விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற அந்த பண பற்றாக்குறையெல்லாம் நிச்சயமாக தீரும். குழந்தை வேணும்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அது கிடைக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான பொருளாதார மேன்மை நிச்சயமாக அமையும். ஸோ உங்களுடைய அப்கமிங் டேஸில் இந்த எனர்ஜிஸ் தான் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுது. ஓகே, இப்போ உங்களுக்கு ஏஞ்சல் ஹீலிங் மெசேஜாக உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், நல்லிணக்கம், ஹார்மோனி. ஸோ உங்களுக்கு வந்து இப்போது அந்த ஒரு எனர்ஜி ரொம்பவே தேவைப்படுது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கொஞ்சம் இயற்கையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னால் அவ்வளோ தூரம்லாம் ட்ராவல் ஆக முடியாது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கிற நிறைய மரங்கள் இருக்கிற இடம், ஒரு குட்டி பார்க்காக இருந்தாலும் சரி, இல்லை நீர்நிலைகளாக இருந்தாலும் சரி, அங்கே கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காருங்க. கொஞ்சம் சன்லைட்டை வாங்கிக்கோங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்கள வந்து கொஞ்சம் இந்த தடவை ட்ரீட் பண்ணுறதெல்லாம் உங்களுடைய அந்த தன்மைகளை மாற்றிக்க பாருங்கள். அவங்களும் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு உங்களுக்கு யூனிவர்ஸ் பாண்டிங். ஓகே, அந்த பாண்ட் உங்களுக்கு ஏற்ற அந்த பிணைப்பு, அந்த பிணைப்பு தான் நினைக்கிறேன் பாண்டிங்னா. எஸ். ஸோ அந்த நபர்களுடைய உங்கள் உங்கள் வாழ்க்கை இனிமே வந்து அப்படியே வேறு கட்டத்துக்கு போக போகுது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த பார்ட்னர்ஷிப்பு மேபி புதுசாக நீங்கள் யாரையாவது சந்திக்கலாம். அவங்க மூலிமா உங்கள் லைஃப் நிச்சயமாக வேறு ஒரு கட்டத்துக்கு போக போகுது அப்படின்றதையும் தெரியுது. இல்லை இந்த யூனிவர்ஸோடாவது நீங்கள் ஒரு பாண்டிங்க்கு வந்துருங்க. அது உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு அலைன் பண்ணிகிட்டே வருவாங்க இல்லையா? ஸோ உங்கள் லைஃப்பில் அப்கமிங் டேஸில் வரப்போகிற எல்லா நல்ல விஷயங்களுக்காக வாழ்த்துக்கள். செட் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான மெசேஜஸ் இதுதான். So all the best guys, God bless you, thank you. இதை பொருந்தனா எடுத்துக்கோங்க, பொருந்தனா தவிர்த்துருங்க. Thank you.
செட் டூக்கான மெசேஜஸ், ஹீலிங் ஏஞ்சல் மெசேஜும் நம்ம யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜும் லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ டேரட்டில் என்ன மெசேஜ் வருதுன்னு. ஓகே, உங்களுக்கு இப்போ அப்கமிங் டேஸில் என்ன வருதுன்னா, ஆக்சுவலாக இப்போ உங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி போகுதுன்னா, நிறைய குழப்பங்கள், ஏதோ ஏதோ கேள்விகள் உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. டபுள் மைண்டடாக இருக்கீங்க. ஏதோ ஒரு விஷயத்தை வந்து முடிக்கணும்னு சொல்லி உங்களை நீங்களே போட்டு அந்த அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, ரஷ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஏதோ ஒரு பொருளாதார சார்ந்து உங்களுக்கு ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய டைமை எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணணும். உங்களை அறியாமலே ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆட்பட்டு அந்த டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதை யூஸ்ஃபுல்லாக மாற்றணும்னு நினைக்கிறீங்க, ஆனாலும் உங்களால் சில விஷயங்கள் செய்யவே முடிய மாட்டேங்குது. நிறைய பிளான்லாம் போட்டு வச்சுட்டு அதை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், செய்யணும்னு சொல்லிட்டு அது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து மாற்றம் தேவைப்படுது. அதெல்லாம் மாற்றிக்க முடியாமல் நீங்கள் நிறைய விஷயங்கள் சிக்கி திணறிக்கிட்டே இருக்கீங்க. பட் உங்களுக்கு உண்மையிலேயே தெய்வ வழிபாடு அந்த விஷயங்கள்லாம் நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்கள் இஷ்ட தெய்வத்தை நீங்கள் நிச்சயமாக வழிபாடு செய்யுங்க. அது மூலியமாக உங்களுக்கு இதில் இருந்து மாறுதல்கள், மாற்றங்கள் விரைவில் வரும். ஏன்னா இது இதெல்லாம் உண்மையான்னு கேட்டால் அது கிடையவே கிடையாது. Because வந்து ஒரு இல்யூஷன்லேயே நீங்கள் இருக்கீங்க. ஒரு சூழ்நிலை கைதி மாதிரி நீங்கள் உங்களே வந்து ஆட்படுத்தி வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் நீங்கள் தான் உங்களுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து வேதனை வேதனையாகவே இருக்குது அப்படின்ற மைண்ட் செட்லேயே நீங்கள் இருந்துக்கிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம் உங்களுக்கு. பட் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எது ரிலேட்டடாக அது வருது அப்படின்றதையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதை எதை கொண்டு சரி பண்ண முடியும் அப்படின்றதும் உங்களுக்கே தெரியும். ஸோ ஏதோ ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கா, ஏதாவது ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கா, தேவையில்லாத சில விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்குது, அதாவது யாராவது எதாவது பேசினா கூட அவங்க நம்மளை தான் பேசுகிறாங்க அப்படிலாம் உங்களுக்கு நினைக்க தோணுதா? அந்த மாதிரி விஷயம்லாம் யோஸ் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்குள்ளே இல்லை உங்களை சுற்றி என்ன நடக்குது, அதனால் உங்களுக்குள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்கள். I think நீங்கள் வந்து ஒரு லெவலுக்கு போகணும், அடுத்த கட்டம் இந்த வாழ்க்கையை கொண்டு போகணும், இல்லை அடுத்த லெவல் நான் இந்த வாழ்க்கையை மாற்றணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கான சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து உங்களை நீங்களே ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே போட்டு சுருக்கி வச்சுருக்கீங்க. உங்களுடைய ஆற்றல் அளப்பரியது, உங்களோட எனர்ஜி லெவல் அந்த மாதிரி. பட் நீங்கள் வந்து ஒரு விதமான இல்யூஷன்லேயே இருக்கீங்க அப்படின்றது தான் இங்கே சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு ஃப்யூச்சரில் எப்படி மாற்ற போகிறீங்கன்னா, உங்களுக்கு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். உங்களுக்கு உண்மையிலேயே வலிமை அதிகம். நீங்கள் ரொம்ப நேர்மையாக நடந்துக்கணும். ஏன்னா அந்த டூ ஆஃப் பென்டகல்ஸ் அப்படிங்கும்போது சில சந்தர்ப்பங்கள் நம்மளை மீறி ஏதாவது ஒன்று பண்ண வைக்கணும் அப்படின்லாம் தோணும். பட் அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு அப்கமிங் டேஸில் அதுக்கான ஸ்ட்ரென்த் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய பர்சனாலிட்டி என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் ப்ரூஃப் பண்ண வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய நேர்மையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ அதிகாரப்பூர்வமான ஒரு உயர் பதவி வரப்போகுது அப்படின்றதையும் இங்கே குறிக்குது. ஸோ உங்களுக்கு பகுத்தறிவு அதிகம். நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சாலுமே சரி, உங்களுடைய ஆதிக்க தன்மையால் அது நிச்சயமாக செய்வீங்க. ஆனால் பாஸ்டில் உங்களுக்கும் சரி, இப்போ ஒரு விதமான குழப்பத்தில் நீங்கள் இந்த சூழ்நிலையில் இருக்கீங்க அகப்பட்ட மாதிரி. பட் அப்படிலாம் இருக்கவே போகிறதில்ல, நிச்சயமாக மாற போகிறீங்க. உங்களுக்கு வருங்காலம் வந்து அவ்வளோ அழகாக வாய்ப்புகள் கொடுக்க போது அதை நீங்கள் செஞ்சு தான் முடிக்க போகிறீங்க. நடு நடுவில் ஏதோ ஒன்று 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 அப்பப்போ சின்ன சின்ன பூகம்பம் மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக வந்தாலும் அதை ரொம்ப நேர்த்தியாக கையாள போகிறீங்க. உங்களுக்கான சக்தி, அந்த அதிகாரம், உறுதியான அந்த ஆதிக்கம், நல்ல நீங்கள் உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பர்சன் கிடையாது. நிறைய எதிர்ப்புகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. கொஞ்சம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரையும் சரி, அது குறிப்பாக காதல் திருமண வாழ்க்கையாக இருந்தால் மட்டும் கொஞ்சம் யோசித்து நிதானமாக செயல்படுத்துங்க. இப்போது அந்த காலகட்டம் வந்து இன்னும் வரல, அதனால் அது அது பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் தான் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா கொஞ்சம் அது மட்டும் யோசித்து முடிவெடுங்க. மற்றபடி கமிட்டட் லைஃப்பில் இல்லை வீட்டில் சொல்லி தான் திருமணம் நடக்குது அப்படின்னா அந்த சுபகாரியம்லாம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்க போகுது. ஸோ உங்களுக்கான நீங்கள் நினைக்கிற மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அந்த காலம் வெகு விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றது தான் இங்கே சொல்லப்படுது. ஓகே, உங்களுக்கு யூனிவர்ஸும் ஏஞ்சல் ஹீலிங் மெசேஜாக ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க பார்ப்போம். இன்னர் காலிங், அதான் உங்களுடைய ஆழ் மனசோட நீங்கள் தொடர்புக்குள்ளே வரணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மோஸ்ட்லி ஒரு நாளில் கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் உங்கள் ஏஜ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரியாவது அத்தனை மினிட்ஸாவது நீங்கள் ரொம்ப அமைதியாக ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருங்க. உங்களுக்கு ஏதாவது மந்த்ராஸ் தெரியுமோ இல்லை அமைதியாக உட்காரது பிடிக்கும்னா எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அந்த ஏஜ் உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி அத்தனை மினிட்ஸ் உட்கார பாருங்கள். உங்களுடைய இன்னர்க்குள்ளே உங்களுக்குள்ளே ஒரு வாய்ஸ் கேட்கும், அதோடு கனெக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களை நிச்சயமாக கைட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு இங்கே ஹீலிங் மெசேஜாக ஏஞ்சல்ஸ் கிட்டேருந்து வந்திருக்கு. ஓகே, உங்களுக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க? மியூசிக், அவ்வளோதான். அப்போ அழகாக நீங்கள் மியூசிக் கேட்டுகிட்டே உங்களுக்கு டைமு எந்த வயசோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் என்ன வயசோ அந்த டைமிங்குள்ளே கூட நீங்கள் மியூசிக் போட்டு அழகாக உங்களோட கனெக்ட் ஆகிறதுக்கு நிச்சயமாக வழி இருக்கும். அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இசை மூலயமா உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கலாம். அந்த ஒரு அமைதிக்குள்ளே போகும்போது உங்களுக்கான மாற்றங்கள் நிச்சயமாக வரும். நீங்கள் நினச்ச வாழ்க்கையை நினச்சபடி அடைவீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ செட் டூவை சூஸ் பண்ணவங்களுக்கான விஷயங்கள் இதுதான். காட் பிளஸ் you. உங்கள் நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். செட் டூ இந்த கார்டை பொறுத்த வரையும் இந்த மெசேஜஸ் இதுதான். ஸோ பொருந்தினவங்க எடுத்துக்கோங்க, பொருந்தலைனா தவிர்த்துடுங்க. God bless you. Thank you guys.